அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு ஒன்பது ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இடம் வந்து வத்தலக்குண்டிலேருந்து உசிலம்பட்டி போகக்கூடிய சாலையில் கட் ரோட்டில் உள்ளே வரணும். ரோடு பேஸில் இருக்கக்கூடிய இடம்தான். கிணறு இருக்குது, ஒரு போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, எல்லா வசதியும் இருக்கக்கூடிய விவசாய நிலம். ஒன்பது ஏக்கர். வத்தலக்குண்டிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். உசிலம்பட்டியிலேருந்து வந்தோம்னாலும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். நல்ல செம்மண் பூமி தான். விலை வந்து ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. தரிசு நிலமே ரோடு பேஸில் இருந்தால் அந்த ரேட்டு போயிட்டுருக்கு. இது கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஒன்பது ஏக்கர், விலை ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா. இடம் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த இடத்த நேரில் பார்க்குறா இருந்தால் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம பேசிக்கலாம். வத்தலக்குண்டு டு உசிலம்பட்டி ஒன்பது ஏக்கர், விலை வந்து ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா. மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.